ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரே ஒரு முறை இதை கேட்டுவிட்டு பின்பு நிம்மதியாக நித்திரை கொள். ஒருவரை இழந்துவிட்டு நீ தவிக்கும் தவிப்புகள் உன் அப்பா எனக்கு புரியாமல் இல்லை. இழக்கக்கூடாது என்று நினைத்த அந்த ஒருவரை இழந்து விட்டேனே அப்பா, இனி எக்காரணம் கொண்டும் நான் அவரை சேர முடியாதா? தெரியாதனமாக அவரை இழந்து விட்டேன். இப்பொழுது தெரிந்தே அழுது கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கண்ணீரை துடைக்கும் கரங்களே அவர்தான். இப்பொழுது அவரும் என்னிடத்தில் இல்லை என்பதை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அவரை இழந்துவிட்டு தவித்து கொண்டிருக்கும் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் அப்பா என்று நீ நித்தமும் கண்ணீர் விட்டு அழுவதை என் மனம் கேட்காமல் இல்லை தங்கமே. நாளையே நீ பிரிந்த அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. பிரிந்தோர் சேரும் காலம் இது. உன் உறவே எனக்கு வேண்டாம் என்று பிடிவாதமாக உன்னிடம் பேசாமல் இருந்தவர் நிச்சயமாக தானாகவே நாளை உன்னை அழைத்து உன்னிடத்தில் பேசுவார். தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். உன் மனம் அவரை மறப்பதா மன்னிக்கதா என்று தெரியாமல் குழப்பத்தில் திண்டாடப் போகின்றது. ஆனால் அந்த அழைப்பு உனக்கு தரும் மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. நாளை உன் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் அதிசயம் நடக்கத்தான் போகின்றது. சில உறவுகளை நினைத்து நீ அழுது கொண்டிருக்கின்றாய். நீ எந்த உறவை நினைத்து ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த உறவின் மாற்றத்தை நாளை நீ நிச்சயமாக உணர்வாய். என் பிள்ளையான நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதனால்தான் உன் மனதிற்குள் எதை நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கும்படி நான் செய்ய போகின்றேன். பிரிந்தவரை நினைத்து நீ வருந்திய நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. ஒவ்வொரு நாள் இரவிலும் யாருக்கும் தெரியாமல் நீ வடித்த கண்ணீர் யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பா எனக்கு தெரியாமல் இருப்பதில்லை. சிலரிடம் பேச்சுக்களையே நீ குறைத்து விட்டாய். உன் குடும்பத்திலேயே யாராவது உன்னிடம் ஏதாவது கேட்டால் கூட உதட்டளவில் மட்டுமே பதில் சொல்கின்றாய். மனதளவில் நீ என்ன பேசுகின்றாய், நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று கூட உனக்கே புரியவில்லை. மனதார சிரித்து பல நாட்கள் ஆகின்றது.
எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கின்றாய். எதையோ பறிக்கெடுத்தது போல இழந்து தவித்து கொண்டிருந்தாய். உன்னுடைய தவிப்புகள், கண்ணீர் அனைத்திற்கும் சரியான பதில் கிடைத்து விட்டது தங்கமே. நிச்சயமாக நீ தேடியவரை, நாடியவரை, உனக்கு பிடித்தவரை உன்னிடத்திலேயே உன் அப்பா நான் ஒப்படைத்துவிட்டு உனக்கான சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு காத்திருக்கின்றேன். எதை பற்றியும் நினைக்காமல் மனதை ஒருநிலைப்படுத்திவிட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள். நாளை அவர் உன்னை தேடி வருவார், நிச்சயம் வருவார். உன் மனம் குளிரப் போகின்றது. இனி உன் வாழ்க்கை ஆனந்தத்தில் திளைக்கப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.